Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியை நம்மோடு அரசியல் விமர்சகர் ஷர்மிளா இணைந்திருக்கிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தொடர்ந்து இந்தியா கூட்டணி முன்வைத்து கொண்டிருந்த கோரிக்கை. அத பாஜக இன்று அறிவித்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
நமக்கு வந்து ஒரு கொள்கை ரீதியாக கிடைத்த ஒரு வெற்றி அப்படின்னு தான் இதை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா தொடர்ந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், ராகுல் காந்தி, நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின், அப்புறம் லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், இப்படி எத்தனையோ தலைவர்கள் வந்து தொடர்ந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்தணும் அப்படின்னு பேசுனாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமா ராகுல் காந்தி நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மேடைகள்லயும் இதை வலியுறுத்திட்டு வந்தாரு. என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்குன்னு தெரிஞ்சாதான் வெல்ஃபேர் பாலிசிஸ் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டார்கெட்டடா கொண்டு போய் கொடுக்க முடியும். இது வந்து மக்களுடைய நலன் சார்ந்த எதிர்காலம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாரு. பாஜக RSS உடைய நிலைப்பாடு எப்பவுமே வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராகத்தான் இருந்தது. ஏன்னா அவங்க ரிசர்வேஷனையே
எஸ், அந்த புள்ளியில தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நாட்டை துண்டாடும், பிரிவினை உருவாக்கும் அப்படின்னு தானே இதுவரை நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்று அதை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கும் போது பாஜக இன்னொரு லெவலுக்கு உயர்ந்திருக்கிறதா அப்படின்னு கேட்கிறேன்.
உயரெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, ஒரு உன்னத நோக்கத்தோட எல்லாம் இவங்க இதை அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம வந்து பெரிய ஒரு தவறு பண்றோம். ஒரு சுண்டு விரலை கூட தனக்கு ஒரு ஆதாயம் இல்லாமல் பாஜக நிமிர்த்தாது அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப தெளிவா நாம புரிஞ்சுக்கணும். RSS பாஜக வந்து ஆரம்பத்திலிருந்தே இவங்க சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து அகேன்ஸ்ட் தான். ஏன்னா இப்ப நீங்க அந்த டேட்டாவை எடுத்தீங்கன்னா அந்த டேட்டாவை வச்சு இன்னைக்கு ரிசர்வேஷன்ல இருக்கக்கூடிய கேப்பிங்கை எடுங்க அப்படிங்கிற ஒரு வலியுறுத்தல் வந்து எதிர்கட்சிகள் கிட்டே இருந்து வரும். ரிவைஸ் பண்ண சொல்லுவாங்க, OBC SC ST ரிசர்வேஷனை வந்து ரிவைஸ் பண்ண சொல்லுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மண்டல் 2.0 அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரலாம். பிரைவேட் செக்டர் இவங்க பல கம்பெனிஸை வந்து பிரைவேடைஸ் பண்றதுக்கான ஒரு மறைமுக காரணமே பாத்தீங்கன்னா இந்த ரிசர்வேஷனை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். சோ அதுல வந்து நிறைய பிரைவேட் செக்டர்லயும் ரிசர்வேஷன் வரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கைகள்லாம் வரும். சோ இதெல்லாம் தெரிஞ்சும் இப்படி திடீர்னு இவங்க இவங்களோட கொள்கை நிலைப்பாடுல வந்து ஒரு மாற்றத்தை இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா அதற்கான இரண்டு முக்கியமான காரணங்களா நான் பாக்குறது. ஒண்ணு, பெஹல்காம்ல நடந்த டெரர் அட்டாக். இன்னைக்கு வந்து கடுமையான விமர்சனங்களுக்கு வந்து மோடி உள்ளாராரு அப்படிங்கிறத பாக்குறோம். இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கு, இதற்கு தார்மீக பொறுப்பு ஏத்துக்கிட்டு அமித்ஷா ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிற குரல்கள் வருது. இன்னொரு பக்கம் இந்த உலகத்தோட மூல முடுக்குக்கு கூட போய் தப்பு செஞ்சவங்களை கண்டுபிடிச்சு தண்டிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அட்டாக் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது. இதுல நேரடியாக சம்பந்தப்பட்டவர்கள் யாருன்னு தெரிஞ்சாலும் அவங்கள வந்து இவங்களால கைது செய்யவும் முடியல, அப்ரிஹெண்டும் பண்ண முடியல. இன்னைக்கு வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் கூட இதுல வந்து ஒரு டிப்ளமேட்டிக் அப்ரோச்சை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு வலியுறுத்துற அளவுக்கு வந்துட்டாங்க. So India is cutting a very sorry figure அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பீகாருடைய தேர்தல், அசம்பிளி தேர்தல் வருது. பீகார்ல இவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் தான் அங்க இந்தியா கூட்டணியில இருந்த காலகட்டத்துல அந்த கட்சிகளோட சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு காஸ்ட் சர்வே நடத்தினாங்க. அந்த சர்வேயோடைய ரிசல்ட்டை தைரியமா வெளியிட்டாரு. அதை வச்சு வந்து கிட்டத்தட்ட 65% ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஒரு ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறாங்க.
அதை உச்ச நீதிமன்றம் தடுத்துடுச்சு. ஆமா,
சோ இப்ப வந்து கண்டிப்பாக பீகார் தேர்தல்ல இந்த காஸ்ட் சென்சஸ் ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயமாக வந்து எதிரொலிக்கும். ஏன்னா எதிர்கட்சியில இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வந்து எல்லாரும் சேர்ந்துதான், இப்போ காங்கிரஸ், லாலு பிரசாத் யாதவ் எல்லாரும் சேர்ந்துதான் அங்க வந்து களம் காண போறாங்க. அப்ப டெபினட்டா இந்த கேள்வியை வந்து எழுப்புவாங்க, நீங்க தானே சென்சஸ் சர்வே நடத்துனீங்க, நீ உங்க கூட்டணி கட்சி தானே பாஜக, நீங்க வந்து வலியுறுத்துங்க. சோ நிதிஷ்குமார் அவருக்கு வந்து மோடிக்கு வந்து அழுத்தம் கொடுத்திருக்கலாம், நாம வந்து மாநில தேர்தல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா இத கண்டிப்பா நீங்க வந்து பரிசீலனை பண்ணணும்னு. சோ அதனால வந்த ஒரு அனௌன்ஸ்மெண்டா தான் இது பாக்குறேன். இது அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிற லெவல்ல தான் நம்ம பாக்கணும். ஏன்னா நேத்து வந்து
இல்ல இந்த அனௌன்ஸ்
பாப்புலேஷன் சென்சஸோட சேர்த்து கேஸ்ட் சென்சஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற அறிவிப்பு தான் கொடுத்திருக்காங்களே தவிர இதை எப்ப பண்ண போறோம், எப்போ ஆரம்பிக்க போறோம், எப்போ முடிக்க போறோம், இதற்காக பட்ஜெட்ல என்ன ஒதுக்கி இருக்கிறோம், இது என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ண போறோம், இதை பத்தி எல்லாம் எந்த கிளாரிட்டியுமே கிடையாது. இதை மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு பீகார் சட்டமன்ற தேர்தலுக்காக இந்தியா முழுவதும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொண்டு வருவாங்களா? பீகாருக்கான ஏதாவது ஸ்பெஷல் அறிவிப்புகளை கொடுத்திருக்கலாம். ஏற்கனவே பாஜக நிறைய ஸ்பெஷல் நிதிகளை பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுத்திருக்கு. இதை தாண்டி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொன்னால்தான் பீகார்ல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை பாஜகவுக்கு இருக்கா கட்டாயமா?
இல்ல, இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு டைவர்ஷன் டாக்டிக் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய பேர்னிங் இஷ்யூவை பத்தி யாரும் பேசக்கூடாது. இப்ப பாருங்களேன், நேத்து இந்த அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் பெஹல்காம பத்தி பேசுறத குறைச்சிட்டு இன்னைக்கு இந்த விஷயங்களை நிறைய பேசிட்டு இருக்கிறாங்கல்ல. இப்போ எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்களும் இதை வரவேற்கிறாங்க. சோ ஒரு யூனிவர்சல் அப்பீல் இருக்கு இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு.
பெஹல்காம்ல தான் சொல்லிட்டார்ல, பாகிஸ்தான் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கான தாக்குதலை நடத்தும், டைம் டார்கெட் மோட் செட் பண்ணியாச்சு, அது ராணுவம் பாத்துக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
அப்படின்னு எல்லாம் ராணுவத்துக்கெல்லாம் அப்படி வந்து முழுமையாக இவர் சொல்ற மாதிரி ஃப்ரீ ரெயின் எல்லாம் அப்படி கொடுக்க முடியாதுங்க. ராணுவம் ஒரு முடிவு எடுக்குதுன்னா அதுல நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, டெக்னிக்கல், டாக்டிக்கல், இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு வெறும் ராணுவ தளபதிகளோ இல்ல முப்படை தளபதிகளோ எடுத்துட முடியாது.
மேடம்,
சோ இதெல்லாம் சும்மா இவங்க
நீங்க எந்த நேரத்துல வேணாலும் தாக்குதல் நடத்தலாம், எந்த பயங்கரவாதிகளுடைய அமைப்புகள்ல தாக்குதல் நடத்தலாம், இல்லைன்னா அவங்க தொடர்புடையதுல தாக்குதல் நடத்தலாம், வான்வெளியில நடத்தலாம், எது வேணாலும் உங்க இன்ட்ரெஸ்ட்.
ஏங்க இப்படிதாங்க இப்ப இல்லங்க, இப்ப புல்வாமா போது இப்படிதான் சொன்னாங்க, பாலகோட் ஏர் ஸ்ட்ரைக் ஒண்ணு பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஏர் ஸ்ட்ரைக்ல முக்கியமான தீவிரவாதிகளுடைய இடங்கள் எல்லாம் நாங்க அழிச்சிட்டோம்னு சொன்னாங்க. ஆனா பாகிஸ்தான் என்ன சொன்னா, 4 பனைமரத்தை மட்டும்தான் இவங்க அழிச்சாங்க அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் என்ன டாக்டிக்கல் மெஷர்ஸ் எடுத்தாங்க, என்ன விஷயங்கள் வந்து டார்கெட் பண்ணாங்க, அதுல என்ன ரிசல்ட் கிடைச்சது, ஏதாவது ஒரு விஷயம் வெளிப்படையா அவங்க பேசியிருக்காங்களா, இல்ல டிரான்ஸ்பரண்டா பேசியிருக்காங்களா?
நேத்து நடக்கக்கூடிய ஒரு ஹை லெவல் சூப்பர் கேபினெட் ஒரு மீட்டிங்கை வந்து இவங்க வந்து சோசியல் மீடியால போட்டு வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமான நாட்டோடைய சென்சிட்டிவ் இஷ்யூஸை டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு மீட்டிங்கை எப்படி இப்படி ஓப்பனா வந்து வீடியோ போட முடியுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அங்க என்ன டிஸ்கஸ் பண்ணாங்க, அங்க இருந்த கேமராமேனோ இல்ல எடிட்டரோ இதெல்லாம் பாத்திருப்பாங்களா, கேட்டிருப்பாங்க. இப்படி இவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல. இப்ப இவங்க பண்றது எல்லாமே ஒரு ஷோ, மக்களை நம்ப வைக்கிறதுக்கான ஒரு ஷோ. பாருங்க, இதெல்லாம் ஒரு ஆக்ஷன் படம் மாதிரியே தெரியல அவங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து வில்லன் வந்து தாக்குதல் பண்றான், இரண்டாவது பாதியில ஹீரோ வந்து பழி வாங்குறான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தானே இவங்களுடைய ஒரு நரேட்டிவ் இருக்கு. டூவபிள் ஆக்ஷன் கன்ஸ்ட்ரக்டிவா என்ன பண்ணிருக்கிறாங்க இவங்க? இண்டஸ் வேலி ட்ரீட்டியை வந்து, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து நாங்க வந்து ரீகால் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இதோட லாங் டேர்ம் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படிங்கறது யோசிக்கணும். இமீடியட்டா பாகிஸ்தானுக்கு இதனால என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கறது யோசிக்கணும். நீங்க வந்து நீங்க ரெட்ரிபியூஷன் கொடுக்குறீங்கன்னா தீவிரவாதிகளை கான்சென்ட்ரேட் பண்ணியோ இல்ல பாகிஸ்தான் கவர்மெண்டை கான்சென்ட்ரேட் பண்ணியோ உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கணும். இப்ப நமக்கு வந்து இதுல வந்து இந்தியா திருப்பி பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. Pakistan must be taught a lesson, அதுல there is no two ways about it. அதுல வந்து எல்லா கட்சிகளுமே இந்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய அந்த நகர்வுகளுக்கு நம்ம வந்து ஆதரவா நிக்கணும். அது வந்து ஒரு ஒவ்வொரு இந்தியாகவும் நம்மளுடைய கடமை. பட் ஆனா நீங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கை யாரை டார்கெட் பண்ணுது அப்படிங்கறதையும் யோசிக்கணும். இங்க இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ் மேல இப்படிப்பட்ட ஒரு அட்டாக் நடந்தது தப்பு அப்படின்னு நம்ம என்ன நம்ம சொல்றோமோ அதே மாதிரி நாம எடுக்கக்கூடிய நடவடிக்கை அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பாகிஸ்தானியர்களை பாதிக்க கூடாது இல்லையா? அதையும் வந்து நாம யோசிக்கணும். இன்னைக்கே நீங்க களத்துல வார் இல்ல, ஆனா ஒரு வாரமா நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ஒரு ஃபேக் நியூஸ் வாரு, ஒரு மீம் வார் நடந்துட்டு தானேங்க இருக்கு. வலதுசாரி சிந்தனையாளர்கள், பாஜக ஆதரவாளர்கள் எந்த அளவுக்கு ஒரு வாரமா வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக வெறுப்பையும் வன்மத்தையும் சோசியல் மீடியால வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க திடீர்னு 48 மணி நேரம் கெடு கொடுத்து எல்லாரும் கிளம்புங்க இந்தியாவை விட்டு அப்படின்னு சொல்றீங்க. எவ்வளவு நோயாளிகள், பாதிக்கப்பட்ட நோயாளிகள் வந்து கதறாங்க. பார்டர்ல எத்தனை குழந்தைகள். நேத்து பாருங்க, ஒடிசாவை சேர்ந்த ஒரு பெண் 35 வருஷமா கல்யாணம் பண்ணி இந்த ஒடிசால வந்து அவங்க குடும்பம் நடத்திருக்காங்க. அவங்கள வந்து பாகிஸ்தானிங்கிறதுக்காக அவங்கள கிளம்பி போக சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கு பாகிஸ்தான்ல எந்த சொந்தமுமே கிடையாது, குடும்பமே கிடையாது, எனக்கு அங்க யாருமே தெரியாது, என்னுடைய கணவர் குழந்தைகள்லாம் விட்டுட்டு நான் எப்படி போறது அப்படின்னு அவங்க அதை கதறாங்க. அப்போ நீங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் பாகிஸ்தான் அரசுக்கு ஒரு பாடமாக இருக்கணும், பாகிஸ்தான் ஆர்மிக்கு ஒரு பாடமாக இருக்கணும், அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு ஒரு பாடமாக இருக்கணுமே தவிர அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பாகிஸ்தானியர்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவங்களும் இத தப்புன்னு தானே சொல்றாங்க. அப்ப அந்த ஆங்கிள்லயும் நம்ம வந்து ஒரு ஹியூமானிட்டேரியன் ஆங்கிள் இருந்தும் இதை வந்து நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. நீங்க எங்க நாட்டை சேர்ந்த 27 பேரை கொன்னுட்டீங்க, அதுக்கு பதில் அடி நாங்க கொடுப்போம், அதுக்காக உங்க நாட்டை சேர்ந்த அப்பாவிகளை நம்ம கொல்லுவோம் அப்படின்னு நம்ம சொல்றது நியாயம் கிடையாது இல்லையா? சோ அதனால அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குதோ அது ரொம்ப தெளிவாக அவங்க வந்து டிரான்ஸ்பரண்டா சொல்லணும்ல.
சரி,
என்ன டூவபிள் ஆக்ஷன், என்ன ஆக்ஷன் நீங்க எடுக்க போறீங்கன்னு இன்னை வரைக்கும் இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கா இல்லையே?
உக்ரைன் ரஷ்யா இந்த போர்லாம் கூட நிறுத்தணும், அமைதியான முறையில இருக்கணும் அப்படின்னு சொன்ன மோடி எப்படி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு அவர் ஒத்துழைப்பாரு?
நான் ஒத்துழைப்பாருன்னு சொல்லவே இல்லை. நான் ஒத்துழைக்கிறாரு இல்ல நான் நடவடிக்கை அந்த தாக்குதல் எடுக்க போறாங்கன்னு சொல்லவே இல்லை. இந்த அரசாங்கம் டிரான்ஸ்பரண்டா சொல்ல மாட்டேங்குது அப்படிங்கறத தான் நான் சொல்றேன். ஒரு பிரதமருக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குல்ல. நீங்க சவுதி அரேபியா உங்க ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு நீங்க வந்தீங்க, சரி, நீங்க ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு வரவரு நேரா காஷ்மீருக்கு, சரி நீங்க பிரைம் மினிஸ்டர், நீங்க காஷ்மீருக்கு போலன்னே வச்சுப்போங்க, உங்களுக்கு பதிலா ஹோம் மினிஸ்டர் போனாரு அப்படிங்கிற ஒரு சாக்கு நீங்க சொன்னாலும் அதை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா நீங்க காஷ்மீருக்கு போல, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து நீங்க ஆறுதல் சொல்லல. ஆல் பார்ட்டி மீட்டிங், அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது, அதற்கு பிரதமர் வந்து போகல. ஒரு at least Mumbai terror attacks நடந்த பொழுது அப்போ ஆட்சியில இருந்த காங்கிரஸ் உடைய மூத்த தலைவரும் நாட்டுடைய பிரதமருமான மன்மோகன் சிங் அன்னைக்கு இரவு பிரஸ் சந்திச்சாரு. பிரஸ் சந்திச்சு பல விஷயங்களை தெளிவுபடுத்தினார். பிரதமர் எதை ஒண்ணுமே இல்லாத உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் மன் கி பாத் பேசுறவரு பிரஸ் சந்திச்சு அட்லீஸ்ட் நாட்டு மக்களுக்கு ஒரு ஆஸ்வாசப்படுத்த வேண்டாமா? இங்க எத்தனையோ சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க, உங்க கட்சியை சேர்ந்தவர்கள், உங்களை பின்பற்றக்கூடியவர்கள் தான் தினம் தினம் சோசியல் மீடியால இங்க இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களும் டெரரிஸ்ட் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாட்டுடைய பிரதமராக உங்களுக்கு அந்த தார்மீக பொறுப்பு இல்லையா?
இல்ல, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஹோம் மினிஸ்டர் இருப்பார்ல, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி
நீங்க அதை அட்ரஸ் பண்ண வேண்டாமா அந்த இஷ்யூவை? உங்க மீடியாங்க, நீங்க தீனி போட்டு வளர்க்கக்கூடிய கோதி மீடியால தினம் தினம் நீங்க என்ன பண்றீங்க? ஒரு பக்கம் பாகிஸ்தானோட Twitter ஹேண்ட்ல முடக்குறீங்க, பாகிஸ்தான் யூடியூப் சேனல்ஸ நீங்க முடக்குறீங்க. இதை நாங்க கவர்மெண்ட் எடுத்த ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி உங்க கூட்டம் வந்து அதை வந்து பாராட்டுது. ஆனா இன்னொரு பக்கம் உங்கள் அடிமைகளான கோதி மீடியால தினம் தானே பாகிஸ்தான்ல இருந்து 4 பேரை கூப்பிட்டு டிபேட் பண்றாங்க. அப்ப என்ன இரட்டை நிலைப்பாடு இது? நீங்க நாட்டுல இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு என்ன ஆஸ்வாசம் கொடுத்திருக்கீங்க, என்ன நம்பிக்கை கொடுத்திருக்கீங்க? ஒரு வார்த்தை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்க? நீங்க பிரஸ் சந்திக்க வேண்டாம், ஆனா மன் கி பாத் பண்றீங்களா? அந்த மாதிரி ஒரு காணொலி வெளியிடுறதுக்கு பிரதமருக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினோர் ஒட்டு மொத்தமும் நம்மளோட சகோதரர்கள், நடந்ததுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, அதனால அந்த ஒரு அட்டாக்கு காரணம் காட்டி இங்க இருக்கவங்க எதாவது வெறுப்ப உமிழாதீங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரங்க ஆக போகுது? இதெல்லாம் பேசிக் ஹியூமானிட்டேரியன் வேல்யூஸ் இல்ல. அதை என்னைக்குமே இந்த நாட்டுடைய பிரதமர் டிஸ்பிளே பண்ணது இல்லையே அப்படிங்கறதுதான் பெரிய வருத்தமா இருக்கு.
தனக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியாட்டு எல்லாத்தையுமே amithsah பார்த்துட்டு இருக்காரு, ஹோம் மினிஸ்டர் பார்த்துட்டு இருக்காங்க, ராணுவம் பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செயலை மக்கள்கிட்ட அவர் கொண்டு சென்றுட்டு இருக்காரு இல்லையா?
ஏங்க எல்லாத்துக்கும் நீங்க தானே இங்க ஃப்ரண்ட்ல வந்து நிக்கிறீங்க. மோடி ஆட்சி அப்படின்னு தானே நீங்க சொல்றீங்க. எல்லாத்துக்குமே போஸ்டர் பாயா மோடி தானேங்க இருக்காரு. அப்ப இதுக்கு மட்டும் எதுக்கு அமித்ஷாவை கொண்டு வந்து முன்னால் நிறுத்துறீங்க?
இதத்தான் காங்கிரஸ் நேத்து கேட்டாங்க. முக்கியமான விஷயங்கள்னா மோடி காணாம போயிடுறாரு, ராஜ்நாத் சிங் பதில் சொல்வாரு, அமித்ஷா பதில் சொல்வாரு, அஸ்வினி வைஷ்ணவ் பதில் சொல்வாரு. முக்கியமான விஷயங்களுக்கு பிரதமர் முன்னால வந்து நிக்க மாட்டாரு. ஆனா நாட்டுடைய நான் விஸ்வகுரு அப்படின்னு சொல்லிப்பீங்க, நான் 56 இன்ச் அப்படின்னு சொல்லிப்பீங்க, அரை மணி நேரத்துல நான் ரஷ்யா யுக்ரைன் வாரம் நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்வீங்க. இப்படி பெருமை தேடுறதுக்கு மட்டும் 2 வருஷம் ஆச்சுங்க மணிப்பூர் பத்தி எரியுது, இன்னும் போலங்க அவர் மணிப்பூருக்கு. இதெல்லாம் கேட்க நீங்க தானேங்க மேடை மேடையா பேசுனீங்க. காஷ்மீர் அமைதி பூங்காவா மாத்திடுச்சோம், பாத்து பாருங்க சொர்க்க பூமியா மாறிடுச்சு அப்படின்னு எந்த நேரத்துல மோடி சொன்னாரோ தெரியல. உண்மையிலேயே சொர்க்க பூமியா மாறிடுச்சு. அங்க போன 27 பேர் நேரா சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. அப்ப இதெல்லாம் வாய்க்கிலேயே பேசுற நீங்க பிரச்சனைன்னு வரும்போது ஏன் சார் ஓடி ஒளியறீங்க? நேரடியா மக்கள் கிட்ட அப்ப ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அப்ப ஏன் மக்களுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்ல மோடி அது சம்பந்தமா பேச ஆரம்பிச்சா,
இந்த தேதி வரைக்கும் ஒரு மீடியாவது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் நடந்திருக்குன்ற கேள்வியை கேட்டிருக்கா? மோடியை நோக்கியோ அமித்ஷாவை நோக்கியோ இங்க இருக்கக்கூடிய முதுகெலும்பு இல்லாத எந்த ஒரு மீடியா, கோதி மீடியாவது அவங்கள நோக்கி அந்த கேள்வியை கேட்டிருக்கா? மாறாக சுப்ரீம் கோர்ட் மேல பழிய போடுறாங்க. ஆர்டிகல் 370 பத்தி சுப்ரீம் கோர்ட் விமர்சனம் பண்ணிச்சுங்கிறாங்க. ஸ்டேட் ஹுட் வந்து அப்போல்டு பண்ணணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சுன்னு ஒருத்தர் பேசுறாரு. பாகிஸ்தான் மேல ரிவெஞ்ச் எடுங்க அப்படின்னு பேசுறாங்க. இதெல்லாம் பேசக்கூடியவர்கள் இந்த அட்டாக் நடந்ததே, அப்பாவி 27 பேர் இறந்து போயிட்டாங்களே, உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ்ல தகவல் இருந்தும் ஏன் நீங்க வந்து இதை பிரிவென்ட் பண்ணல அப்படிங்கிற ஒற்றை கேள்வியை இந்த அரசாங்கத்தை நோக்கி யாராவது ஒருத்தர் கேட்டாங்களாங்க? கேள்வி கேட்டாதாங்க பதில் சொல்லணும் அப்படிங்கிற பயம் இருக்கும், அந்த பொறுப்புணர்ச்சி இருக்கும்.
ஆனா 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 மேடம், நீங்க இன்டெலிஜென்ஸ் சொல்றீங்க.
நீங்க சொன்னீங்கல்ல ரெஸ்பான்சிபிலிட்டின்னு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த மனசாட்சிக்கு உட்பட்டு நாம ரெஸ்பான்சிபிள், நாம அக்கௌண்டபிள் அப்படிங்கிற ஒரு தாட்டே இந்த அரசாங்கத்துக்கு வரமாட்டேங்குது. அப்படிதானே வச்சிருக்கிறீங்க நீங்க.
நீங்க இன்டெலிஜென்ஸ பத்தி சொல்லும் போது எனக்கு குறுக்க ஒரு கேள்வி. அதாவது அங்க டூரிஸ்ட் வரக்கூடிய அந்த விஷயத்தை அங்க இருக்கக்கூடிய லோக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மத்திய பாதுகாப்பு துறைக்கு தெரிவிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு
ஏங்க எவ்வளவு அபத்தமான ஒரு வாதமா இருக்கு, யோசிச்சு பாருங்க. 2019ல இவங்க ஆர்டிகல் 370 அப்ரோகேட் பண்ணும் பொழுதே இவங்க என்ன ப்ராபகேண்டா பண்ணாங்கன்னா, காஷ்மீர் அமைதி பூங்காவா மாறிடுச்சு, டூரிஸ்ட் டெஸ்டினேஷனா மாறிடுச்சு, இன்னைக்கு அங்க அமைதி இருக்கு அப்படிங்கறதுக்கு எதை காரணமா காட்டுறாங்கன்னா, பாருங்க டூரிஸ்ட் ஒரு வருகை வந்து அதிகமாயிடுச்சு, டூரிஸ்ட்னால வரக்கூடிய வருமானம் அதிகமாயிருக்கு அப்படிங்கறதான் இவங்க காரணமா காட்டுறாங்க. ஓகே, அது மட்டும் இல்ல, கூகுள்ல எவ்வளவு ரிவ்யூஸ் வருது, தினம் தினம் பெஹல்காம் போயிட்டு வரவங்க போட்டோ போட மாட்டேங்கிறாங்களா? லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் உங்களை மீறி சீக்கிரட்டா பர்மிஷன் கொடுத்துருச்சுன்னா அப்போ உங்க இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இருந்தாலுங்க அது காட்டுது. அங்க இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ்க்கு தகவல் தெரியாதா? அவங்க உடனே உள்துறை அமைச்சருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிருக்க மாட்டாங்களா? அப்ப உடனே நீங்க லோக்கல் அத்தாரிட்டிஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேண்டாமா? அப்ப 4 வருஷமா யாரை ஏமாத்துறீங்க? இன்னைக்கு இது நடந்ததுக்கு அப்புறம் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மேல தூக்கி பழிய போட்டு யாரை ஏமாத்த முயற்சி பண்றீங்க? அபத்தமா இல்ல இந்த வாதம் உங்களுக்கு?
நிறைய சொல்றாங்க ராணுவத்திட்ட ஒப்படைச்சிட்டோம். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் 2016ல நடைபெற்ற தாக்குதலா இருக்கட்டும், 2019 நடைபெற்ற புல்வாமாவா இருக்கட்டும், அரசு டைரக்டா ராணுவத்திட்ட சொல்லி இந்த மாதிரியான தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தாங்க. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஏன் ராணுவத்திட்ட இதை ஒப்படைச்சிருக்காங்க? ராணுவமே எல்லாம் பார்த்துக்கும் ஏன் ஒப்படைச்சிருக்காங்க? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செய்தி என்ன நீங்க நினைக்கிறீங்க?
அப்படி இல்லைங்க. இந்த இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள இருக்கக்கூடிய டென்ஷன்ஸ் வந்து it is not இன்னைக்கு நேற்று நடந்த விஷயங்கள் இல்லை, இது காலகாலமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த காஷ்மீருடைய பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனை எல்லாம் தீந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அது தீராது. ஏன்னா பாகிஸ்தானுடைய மைண்ட் மேக்கப் அப்படித்தான். அவங்க ideologically they're oppose to India. இங்க ஏதாவது ஒரு விஷயத்த வந்து அவங்க கிரியேட் பண்ணணும், ஒரு டென்ஷன்லயே இருக்கணும். ஏன்னா பாகிஸ்தானுக்கு ரெலவன்ஸே இல்லாம போயிடும். இந்தியா இல்லைன்னா பாகிஸ்தானுக்கு ரெலவன்ஸே இருக்காதுங்க. அவங்களுக்கு அந்த பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி அவங்க வந்து நிலைநிறுத்தணும்னா அதுக்கு அவங்களுக்கு இந்தியா தேவை. சோ அதனால இந்த காஷ்மீர் பிரச்சனை முடிஞ்சா எல்லாம் முடிஞ்சு போயிடும்னு நினைச்சீங்கன்னா அதை விட அபத்தம் எதுவுமே கிடையாது. சோ அதனால இதை தொடர்ந்து அவங்க பண்ணத்தான் செய்வாங்க. அண்ட் நாமளும் வந்து இவ்வளவு நாளைக்கு வந்து ஒரு டிப்ளமேட்டிக் அப்ரோச் தான் நாம வந்து கடைபிடிச்சிருக்கோம். பட் இனிமேலும் அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒன்றிய அரசு என்ன முடிவெடுக்குதோ தான். இப்ப நீங்க ஃபர்மா வந்து இதை வந்து நாங்க வந்து சீரியஸ் ஆக்ஷன் எடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதை நடைமுறைப்படுத்துங்க, அதை உடனே முடிங்க. ஏன்னா எவ்வளவு நாள் ஒரு போர்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அதை தாங்கக்கூடிய சக்தி நாடுகளுக்கும் எவ்வளவு நாள் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம கேட்கணும். ஒரு கார்கில் போர் வந்தோடனே கூட நம்மளுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது அப்படிங்கறதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். இன்னைக்கு இந்த டெரர் அட்டாக்னால பஞ்சாப்ல அமிர்த்சர்ல கோல்டன் டெம்பிளுக்கு வர டூரிஸ்டோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சான். ஹோட்டல் புக்கிங்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட 50% மேல கேன்சல் ஆயிடுச்சு. இதோட லாங் டேர்ம் அவன் இதைத்தாங்க விரும்புறான். அவன் வந்து நம்மள பொருளாதார ரீதியாக அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறான். அங்க வந்து அமைதி பூங்காவா மாறிடுச்சு, டூரிஸ்டோட வருகை ஜாஸ்தி ஆயிடுச்சு, எக்கானமி இம்ப்ரூவ் ஆகுதுன்னா அதை உடைக்கணும்னு அவன் நினைக்கிறான். அதனாலதான் டூரிஸ்ட் மேல அவன் அட்டாக் பண்றான். டூரிஸ்ட் மேல ஒரு அட்டாக் பண்ணா திரும்ப அடுத்தது வரமாட்டாங்க. இன்னைக்கு இப்ப காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த லோக்கல்ஸோடைய வாழ்வாதாரத்து மேல ஒரு பெரிய இடி விழுந்துருச்சுல்ல. இன்னைக்கு அவங்களே விரோதிகளா பார்க்கக்கூடிய ஒரு நரேட்டிவை வந்து இங்க இருக்கக்கூடிய வலதுசாரியினர் பண்றாங்கல்ல. அங்க இருக்கக்கூடிய லோக்கல் காஷ்மீரிஸ் மேல தாக்குதல் நடக்குது, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மேல தாக்குதல் நடக்குது. அவங்களும் இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான், அவங்களும் இந்தியர்களா நம்ம என்னைக்குங்க பார்க்க போறோம்?
இல்ல, நாங்க எல்லா முஸ்லிம்ஸையும் அப்படி சொல்லல, எல்லா இஸ்லாமியர்களையும் சொல்லல.
அப்படித்தானே இந்த வலதுசாரியினர் சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. போய் பாருங்க, நான் போய் சொல்லல, நீங்க சோசியல் மீடியாவை திறந்து பாருங்க. மோடிக்கு ஆதரவாக பேசக்கூடிய இந்த சங்கி கூட்டம் எப்படி எவ்வளவு வன்மத்தை தினம் தினம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத பாருங்க. அத பண்ணாதீங்கன்னு சொல்றோம் நம்ம. நீங்க இத பண்றதுனால இந்த பிரச்சனை தீர்ந்து போயிட போறதா இல்ல. இங்க இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது மேலும் மேலும் இது போன்ற தாக்குதல்களை காரணம் காட்டி எத்தனை நாளுங்க ஒடுக்குவீங்க? அதைத்தானேங்க அவன் விரும்புறான். இப்ப அவன் விரும்புறதுக்கு நீங்க துணை போற மாதிரி இல்ல ஆகுது. நீங்க இப்ப அவன் டெரரிஸ்ட்னா நீங்க என்னங்க பண்றீங்க?
அப்போ
நீங்க ஒரு சைக்கலாஜிக்கல் டெரரிசம் தானேங்க இது, உளவியல் ரீதியான ஒரு டெரரிசம் தானேங்க இது. அதை பண்ணாதீங்கன்னு தான் சொல்றோம். பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடுக்க கூடாது, பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்க அப்படின்னு நான் வந்து கேரக்டர் சர்டிபிகேட்டா கான்டாக்ட் சர்டிபிகேட்டா கொடுக்கல. பாகிஸ்தான் தான் இதுல இன்வால்வ்டு, அங்க இருக்கக்கூடிய டெரர் குரூப்ஸ் தான் இன்வால்வ்டு. அதற்கு அந்த அரசாங்கம் மீதும் அந்த ஆர்மி மீதும் அந்த டெரர் குரூப்ஸ் மீதும் என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கறத டீடைல்டா ஒரு வெல் தாட் அவுட் பிளானோட நீங்க பண்ணுங்க அப்படிங்கிறது தான். அதை இந்த அரசாங்கம் செய்யறதுக்கு எல்லா கட்சிகளும் கூட நிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. யாருமே நடவடிக்கை எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லல.
நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க ஷர்மிளா மேடம், ரொம்ப நன்றி.
Thank you.